ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நரைமுடி வராமல் தடுக்க இருக்கிற நரைமுடியும் கொஞ்சம் கொஞ்சமாக மறையும். நம்மளுடைய முடி நல்லா அடர்த்தியாக வளரும். நம்மளுடைய முடி உதிர்வு தடுக்கும். இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த மூலிகை எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். 100% இது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த மூலிகை எண்ணெய் பயன்படுத்தி நிறைய பேருக்கு முடி உதிர்வை தடுத்திருக்கு. அதே மாதிரி நிறை முடியெல்லாம் மறைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போது ஒரு கப் அளவு கடலைப்பருப்பை 2 மணி நேரம் ஊற வச்சு இதை நான் சேர்த்துக்கிறேன். இதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போது காரத்திற்கேற்ப 5 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் வடை இது வரைக்கும் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இதோட ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இதில் தான் நம்ம முக்கியமான இந்த பொருள் சேர்க்க போகிறோம். அதாவது மஷ்ரூம் தான். இது ஒரு கப் அளவு இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி மஷ்ரூமில் நீங்கள் வடை இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லைன்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ருசியாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி சுவையில் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொடிசாக காளானை கட் பண்ணிக்கணும். கொஞ்சம் வாயில் படுற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. நம்மளுக்கு வெங்காயத்துலேயும் காளான்லேயும் தண்ணி விடும். அடுத்து ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது நல்லா எண்ணெயை காய விட்டுக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம மிதமான சூட்டில் வச்சாதான் நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி வடையை தட்டி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக எடுத்து உள்ளங்கையில் வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும். இந்த சைஸ்க்கு நம்மளுக்கு வந்துடும். நம்ம மிதமான சூட்டில் தான் வைக்கணும். அப்போ தான் நல்லா நம்மளுக்கு கிறிஸ்பியாக வெந்து வரும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு உள்ளே வேகாமல் கரிஞ்சு போயிடும். இந்த மாதிரி நீங்கள் வடை செஞ்சது இல்லைன்னா கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். கறி சுவையில் இருக்கும். அதுவும் அந்த காளான் வாயில் வரையில் நல்லா இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். எப்போதும் சாப்பிட்ற உளுந்த வடை பருப்பு வடைன்னு இல்லாமல் இந்த மாதிரி காளான் வடையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு புதுமையாகவும் இருக்கும். அதே மாதிரி நான்வெஜ் சுவையிலையும் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இப்போது ஒரு சைடு வெந்தோன்னே இன்னொரு சைடு திருப்பி விட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரையில் எடுத்துட வேண்டியதான். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும், recipes வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நல்லா நம்மளுக்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோ சுவையாக இருக்கும் இந்த காளான் வடை. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.